நள்ளிரவில் நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது என் முகத்தில் தண்ணீர் சொட்டுவது போல உணர்ந்தேன். என் முகத்தை துடைத்து விளக்கை ஏற்றினேன். மாடியில் பெரிய தண்ணீர் கரை தெரிந்தது. இந்த மாதத்தில் இது மூன்றாவது முறை. செலவைக் குறைக்க ஒரு பழைய குடியிருப்பின் மேல் தளத்தை வாடகைக்கு எடுத்திருந்தேன். குறைந்த வாடகை தவிர இதற்குப் பிறகு எதுவும் நல்லது இல்லை. கசிவு குறித்து வீட்டுக்காரருக்கு செய்தி விட்டுவிட்டு நான் உடனடியாக என் பொருட்களை பேக் செய்து அடுத்த கதவை விட்டு உள்ளே சென்றேன். என்னை கவனிக்க என் பணக்கார நெருங்கிய நண்பர் எம்மா வில்லியம்ஸ் தனது குடும்பத்தின் உதவியுடன் இங்கு ஒரு குடியிருப்பை வாங்கி வைத்திருந்தார். உள்ளே சென்றவுடன் எனது முதலுக்குள் சென்றேன் மற்றும் நேராக குளியலறைக்கு சென்றேன். ஒரு புத்துணர்வு மிக்க நீராடலின் பின்னர் நான் படுக்கையில் சென்று படுத்துக்கொண்டேன். படுக்கையில் படுத்தவுடன் என்னோ ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்தேன். எனக்கு அருகில் யாரோ ஒருவர் இருந்தார். நீ ஏன் மாஸ்டர் படுக்கையறையில் தூங்கவில்லையா என என் நெருங்கிய நண்பரிடம் அழைத்து கேட்டேன். ஆனால் சமீபத்தில் ஜிம்மில் கடினமாக உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய உடல் உறுதியானதாக இருக்கிறது. மேலும் உனக்கு ஆப்ஸ் கூட இருக்கிறது. ஆப்ஸ் மீது என் கை சென்றதால் நான் திடீரென என்னால் விவரிக்க முடியாததை தொடும்போது என் கையை விலக்கினேன். என்னடா எம்மா வில்லியம்ஸ், நீ பாலின மாற்றம் செய்து கொண்டாயா? நான் இன்னும் அதிர்ச்சியில் இருக்கும்போது ஒரு ஆழமான கவர்ச்சிகரமான குரல் என் தலையின் மேல் இருந்து வந்தது. ஒலிவியா ஜான்சன், என்னை கவர்வதற்காக உனது எல்லா முயற்சிகளும் இதுதானா? அந்த குரல் எங்கோ கேட்டது போல இருந்தது. விசித்திரமாக நான் விளக்கை ஏற்றினேன். கிளிக். விளக்கு எரிய என் முன்னாள் காதலனின் அழகான ஆனால் கடினமான முகத்தைக் கண்டேன்.